தந்தையும் தாயும் கலவி செய்யும் பொழுது தந்தை தன்னுடைய சுக்குலத்தை தாயினுடைய வயிற்றுக்குள்ள விடுகின்றார். விட்ட உடனே அதிகமாக வேகமா இயங்கினதுனால மூச்சு வாங்குது பாருங்க. அந்த வா மூச்சு கவுண்ட்டு, அந்த மூச்சு கவுண்ட்டை வச்சு அடுத்த நிலையை சொல்றார் உயிருக்கு. பாய்ந்தபின் அஞ்சு ஓடில் ஆயிலும் நூறாகும், பாய்ந்தபின் நாலு ஓடில் பாரினில் என்பதாம், பாய்ந்திடும் வாயு பகுத்தறிந்து இவ்வகை பாய்ந்திடும் யோகிக்கு பாய்ச்சலுமாமேன்னு சொல்லுகின்றார். அது வேகமாக இயங்கிய ஆண் சுக்லத்தை விட்ட உடனே ஐந்து முறை மூச்சு விடுகிற வரைக்கும் ரெண்டு பேரும் சேர்ந்தே இருந்தாங்கன்னா பிறக்கக்கூடிய குழந்தைக்கு நூறு வருடம் ஆயுள் என்று திருமந்திரத்துல சொல்லுகிறார். பாய்ந்தபின் அஞ்சு ஓடில், சுக்லத்தை விட்டும் அஞ்சு மூச்சு உனக்கு வாங்குற வரைக்கும் சேர்ந்தே இருந்தா அவனுக்கு நூறு வயசு அந்த குழந்தைக்கு. பாய்ந்தபின் நாலு மூச்சு நாலு ஓடில் பாரினில் எண்பது என்று சொல்லுகின்றார். எண்பது வயசு வரைக்கும் அந்த குழந்தை வாழுது அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாய்ந்திடும் வாயு பகுத்தறிந்து இவ்வகை. ஆனா அடிப்படையில இது மனிதர்களால முடியாத காரியம் இது. அதனால இது யாருக்கு தான் தெரியும்? யோகிகளுக்கு தான் முடியும். அதனாலதான் கீழே சொன்ன பாருங்க, இப்போ வியாசரை கொண்டு கர்ப்பதானம் பெறும் பொழுது அவர்கள்லாம் அந்த கணக்கு பண்ணி அதை செய்ய முடியும் அவர்களுக்கு. ஏன்னா அந்த ஞானம் இருக்கு, அறிவு இருக்கு. ஆனா சாதாரண மனிதர்களால இது முடியாதுங்கிறதா இது சொல்கிறார். பாய்ந்திடும் வாயு பகுத்தறிவு இவ்வகை பாய்ந்திடும் யோகிக்கு பாய்ச்சலுமாமே. யோக சிந்தனை ஞானிகளுக்கு மட்டும்தான் இப்படி எல்லாம் சிந்தனை பொருத்தி அந்த கலவையில் ஈடுபட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு போறார். இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம், அவ்வளவுதான். அப்ளிகேபிள்ங்கிறது சாதாரண மனிதர்களுக்கு கிடையாது. பாய்கின்ற வாயு குறையில் குரலாகும், பாய்கின்ற வாயு இலைக்கின் முடமாகும், பாய்கின்ற வாயு நடுப்படில் கூணாகும், பாய்கின்ற வாயும் அது ஆர்க்கில் பார்க்கிலே ஆர்க்கில்லை பார்க்கிலேன்னர். அதாவது பாய்கின்ற வாயு குறை, மூச்சு குறைஞ்சு போச்சு, ரொம்ப குறை குறைச்சு அந்த மூச்சுனா இழுக்காம டீப்பா பண்றாங்க பாருங்க, அந்த மாதிரியான மூச்சு பண்ணாம ரொம்ப சிறுமையா இருந்துச்சுன்னா அந்த மூச்சு அந்த நேரத்துல சுக்குலம் விட்டதுக்கு பிறகு அந்த குழந்தை குள்ள வடிவத்தோடு பிறக்கும், குரலாக இருக்கும்னு சொல்லுவாங்க, ஊனம் உண்டாகும். பாய்கின்ற வாயு இலைக்கின் மூச்சு குறைஞ்சதுன்னா இலைத்தல் குறைத்தல், அது என்ன வேறுபாடு நம்மளால சொல்ல புரிந்து போக முடியல. அதனால இலைத்தல் குறை, குறைபாடு வந்ததுன்னா மூச்சு குறைபாடு வந்ததுன்னா முடமாகும் அப்படின்னு சொல்லுகின்றார். பாய்கின்ற வாயு நடுப்படில் கூன், அது ஒரு லிமிட் இருக்கு போல் இருக்கு, அந்த லிமிட் போச்சுன்னா அது கூன் ஆகும் அந்த குழந்தைன்னு சொல்லுகிறார். பாய்கின்ற வாயு அது ஆர்க்கில்லை பார்க்கிலேன்னார். ஆனா இதெல்லாம் கணக்கு பண்ணி யாராலும் செய்ய முடியாதுங்கிறன்னு சொல்லிட்டு போறார். அடுத்து சொன்னார், இந்த சம்போகம் காலத்துல தாயினுடைய வயிற்றுல அதிக மலம் இருந்ததுன்னா, நிறைய சாப்பிட்டுட்டு கழிவறைக்கு போகாத நிலையில இருக்கும்பொழுது சம்போகம் நடந்துச்சுன்னான்னு சொல்றார். மாதா உதரம் மலம் மிகில் மந்தனாம், மாதா உதரம் சலம் மிகில் மூங்கையாம், மாதா உதரம் இரண்டொக்கில் கண் இல்லை, மாதா உதரத்தில் வந்த குழவிக்கே என்று சொல்லுகின்றார். உதரம்னா வயிறு. தாயினுடைய வயிற்றுல மலம் அதிகமா மிகுந்திருக்கும் பொழுது சுக்லம் விடப்பட்டிருந்தா கரு தங்குனதுன்னா அவன் மந்த புத்தி உடையவனாக பிறப்பான் என்று சொல்லுகின்றார். மாதா உதரம் சலம் மிகில், ஜலம் அதிகமா இருக்கு, சுரோனிதமோ அல்லது சிறுநீரோ ஏதோ ஒன்று அதிகமா இருக்கும் பொழுது மூங்கையாக, மூங்கைனா ஊம பிள்ளையா பிறந்துடும் அந்த பிள்ளைன்னு சொல்கிறார்கள். மாதா உதரம் இரண்டு ஒக்கில், மலமும் மிகுந்திருக்கு சலமும் மிகுந்திருக்கிற இடத்துல கலவி நிகழ்ந்ததுன்னா கண் இல்லாம பிறந்துடும் குழந்தை என்ன சொல்லுகின்றார். மாதா உதரத்தில் வந்த குழவிக்கே இப்படி சொல்லுகிறார். ரொம்ப கேட்க போறவே எல்லாம் பதட்டமாகவும் பயமாகவும் இருக்கு. குழவியும் ஆணாம் வளர்த்தது வாகில், குழவியும் பெண்ணாம் இடத்தது வாகில், குழவி இரண்டாம் அபானம் எதிர்க்கில், குழவி அழியாகும் கொண்டக்கால் ஒக்கிலே என்று சொல்லுகின்றார். குழவி, குழவின குழந்தை, ஆணாகும் வளர்த்தது வாகில், வலது பாகத்துல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும் போது ஆண் புணர்ந்தான்னா அவனுக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என்று சொல்கிறார்கள். குழவியும் பெண்ணாம் இடத்தது வாகில், ஆணுக்கு இடது பாகத்துல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது நமக்கு இது சாதாரணமாக பார்க்கலாம். ரெண்டு நம்ம மூச்சு பார்த்தீங்கன்னாலே அந்த நேரத்துல என்ன மூச்சு எந்த பக்கத்துல ஓடுதுன்னு நம்மளே பார்க்க முடியும். ரெண்டுத்துலையும் சீக்கிரம் ஈக்குவலா ஓடுறது ரொம்ப ரேரா இருக்கும். வெரி ரேர் கேஸ்ல தான் ரெண்டுத்துலையும் மூச்சு அழகா போயிட்டு வரும். பெரும்பாலான நேரத்துல வலது மூக்குல தான் மூச்சு போயிட்டு வரும். சில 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 நேரங்களில் இடது மூக்குல. அப்போ இடது மூக்குல ஆணுக்கு மூச்சு வந்து கொண்டிருக்கும் போது அவன் பெண் தன்மையோடு கூடி நிற்கிறான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி வலது மூக்குல மூச்சு ஓடிக்கொண்டிருக்கும் பொழுது ஆண் தன்மை ரொம்ப மிகுந்து காணப்படுகின்றான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இது ஒரு சிம்டம்ஸ் வச்சு வைப்பாங்க. ஒரு காரியம் நல்லதா செய்யும் ஒரு ஆணுக்குன்னாக்க இது இதுக்கு பிரமாணம் இல்லை, கேள்விப்பட்டு சொல்லுகின்றேன். ஆண் ஒரு காரியம் இதை செய்யலாமா செய்ய வேணாமா, இதை ஒரு இப்போ ஸ்டார்ட் பண்ணி செய்யலாமா வேணாமா இது அப்படின்னு ஒரு உங்களுக்கு டவுட் இருக்கும்போது ஆண் என்ன பண்ணலான்னா மூச்சு ஓடி பார்க்கணும். அவனுக்கு வலது பக்கத்துல மூச்சு ஓடுதுன்னா அவன் நல்லா பலவானாக இருக்கிறான், அப்ப அந்த காரியத்தை அவன் தொடங்கலாம். இடது பக்கத்துல மூச்சு ஓடுனதுன்னா அதை அவன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி பெண்ணாக இருந்தான்னா அவளுக்கு இடது பக்கம் மூச்சு ஓடுனதுன்னா அவ ரொம்ப பெண் தன்மையோடு இருக்கிறா, அப்ப அவ காரியம் சித்தியாகும். அவளுக்கு வலது பட்சம் மூச்சு ஓடிட்டு இருக்கும்போது அவளுக்கு வேறு நிலையில நிற்கிறான், அப்போ அந்த காரியம் சித்தியாகாது என்று ஒரு கருத்து சொல்லுகிறார்கள். இதெல்லாம் உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது, அவரவர் காரியம் சித்தியாவது அவருடைய கண்முன் தான். சரி, அப்படி மாதா உதர் ஏன்னா கண் துடிப்பு இதெல்லாம் நிமித்தங்கள். இதெல்லாம் கண் துடிக்கிறத பார்க்க கண்ணு துடிக்கிறத வச்சு ஆஹ்.
பெண்ணுக்கு வலது கண் துடிக்கக்கூடாது, ஆணுக்கு இடது கண் துடிக்கக்கூடாது. அதே மாறி துடிச்சதுன்னா நல்லது. ஆணுக்கு வலது கண் துடிச்சதுன்னா நல்லது, பெண்ணுக்கு இடது கண் துடிச்சதுன்னா நல்லது. மாறி துடிச்சதுன்னா அது வேற ஏதாவது நடக்கும். இதை பிற்பாடு மணி ஞான சேக்கிழார் சாமியே பெரிய புராணத்திலே சொல்றாங்க. இதை கண்களும் இடமே ஆடி என்று சொல்லுகின்றார். கண்கள் இட இவனுக்கு சமணர்களுக்கெல்லாம் அப்படி கண்கள் இடது பாகத்துல துடிச்சது ஞானசம்பந்தர் வரும்போது துர்ச்சகணத்தை காட்டுனுச்சு அப்படின்னு அங்க காண்பிப்பார். சரி, அது மாதிரி இங்க குழவியும் ஆணாம் வளர்த்தது ஆகில், குழவியும் பெண்ணாம் இடத்தது ஆகில், குழவியும் இரண்டாம் அபானன் எதிர்க்கில்னர். இந்த அபான வாயுங்கிறது கீழே போறக்கூடிய கேஸ் ரிலீஸ் ஆகுது பாருங்க, வயிற்றுல உள்ள கேஸ், அதுக்கு அபான வாயுன்னு பேருங்க. பொதுவா பொதுவாக அபானன்னாலே மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய காற்று, அதுதான் நம்முடைய இனச்சேர்க்கைக்கும் கழிவுறுப்புகளை அகற்றுவதற்கும் கழிவுகளை அகற்றுவதற்கும் அந்த இரண்டு எருவாய் கருவாயை கண்ட்ரோல் பண்றது பார்த்தீங்கன்னா இந்த அபான வாயு தான். இந்த அபான வாயுவை நம்ம தனியா பார்க்க முடியாது. ஆனா உடம்புல இருந்து இந்த கேஸ் ரிலீஸ் ஆகுது பாருங்க, அதை பொதுவாக அபான வாயுன்னு குறிப்பது வழக்கம். அவன் இந்த அபான வாயு எதிர்த்துச்சுன்னா, சுக்குலம் உள்ள வரும் பொழுது அபான வாயு மிகுதிப்பட்டு சுக்குலத்தை எதிர்த்ததுன்னா ரெட்டை குழந்தையா பிறக்கும் அப்படின்னு சொல்லுகின்றார். குழவி இரண்டாம் அபானன் எதிர்க்கில் அப்படின்னு சொல்லுகின்றார். அதே குழவி அழியாகும் கொண்டக்கால் ஒக்கில், அபானனுடைய அளவும் சுக்குலத்துடைய அளவும் ஒன்றா இருந்ததுன்னா குழந்தை அழியாகும் என்றும் சொல்லியிருக்கிறார். அடுத்தது கொண்ட நல் வாயு இருவருக்கும் ஒத்து ஒழில் ஒத்து எழில் கொண்ட குழவியும் கோமளம் ஆயிடும். கொண்ட நல் வாயு இருவருக்கும் குழறிடில் கொண்டதும் இல்லையாம் கோல் வளையாட்கே என்று சொல்லுகின்றார். அதாவது ஆணுக்கு ஒரே ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே நேரத்துல வலது மூச்சு ஓடும் பொழுது சுக்குலம் விடப்பட்டிருந்ததுன்னா அவளும் கர்ப்பத்துக்கு தயாரா இருந்திருந்தானா அப்ப ஆண் குழந்தை கன்ஃபார்ம்னு புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறார். அதான் கொண்டது கொண்ட நல் வாயு இருவருக்கும் ஒத்து ஒத்து எழில் கொண்ட குழவியும் கோமளம் ஆயிடும். குழந்தை ரொம்ப அழகா பிறக்குங்கிறார். அதே மாதிரி ஆணுக்கு இடது மூச்சு ஓடும்போது பெண்ணுக்கும் இடது மூச்சும் ஓடும் பொழுது அந்த கர்ப்ப காலத்தும் இருந்து குழந்தை உண்டாச்சுன்னா அந்த குழந்தை ரொம்ப அழகா இருக்கும், பெண் குழந்தையா இருக்கும். அதே சமயம் ஆணுக்கு இடது மூச்சு ஓட பெண்ணுக்கு வலது மூச்சு ஓட ரெண்டு பேரும் மாறி மாறி இருக்கும் பொழுது ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா குழந்தையே உண்டாகாதுங்கிறார். கொண்ட நாள் வாயு இருவருக்கும் குழறிடில் கொண்டதும் இல்லையாம் கோல் வளையாட்கே என்று சொல்லி அதையும் காட்டியிருக்கிறார். அடுத்தது உருவம் வளர்ந்திடும் ஒன் திங்கள் பத்தில் பருவம் பருவமதாகவே பாரினில் வந்திடும் மருவி வளர்ந்திடும் மாயையினாலே அருவமதாவதிங்கு அரறிவாரே என்று சொல்லுகின்றார்.
இவ்வளவும் என்ன, இதெல்லாம் கணக்கு வழக்குத்தான் சொல்றாரு, உத்தனையும் சொல்றாரு. இப்படி இருந்தா அது பிறக்கும், அப்படி பிறந்தா இப்படி பிறக்கும்னு சொல்றாரு தவிர்த்து இது எதுவுமே மனிதர்களுடைய கையில கிடையாது. இதெல்லாம் கணக்கு பண்ணிக்கிட்டு உட்கார்ந்து கொண்டு கலவையில ஈடுபடவும் முடியாது, அந்த உணர்ச்சி இருக்காது. அப்போ இதெல்லாம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமே தவிர்த்து இதெல்லாம் அப்ளிகேபிளா நம்ம அதை அப்ளை பண்ண முடியாது. அது எல்லாம் எதுலதான் இருக்கு? மாயையினுடைய கையிலும் பெருமானுடைய கையிலும் இருக்குங்கிறார். உருவம் வளர்ந்திடும் ஒன்திங்கள் பத்தில் பத்து மாதம் உள்ள வளர பருவமதாகவே பாறையில் வந்திடும். பத்து காலம் பத்து மாதம் கழிச்சு வெளில வரும். மருவி வளர்ந்திடும் மாயையினாலே. மாயை எப்படி மறைத்திருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அப்போ அருவமதாவது இங்கு ஆரறிவாரே. உள்ளுக்குள்ள அருவமாக இருந்து ஒருவன் இந்த வேலையை செய்து கொண்டிருக்கிறான். அவன் தான் பெருமான். அந்த பெருமானை யார் அறிந்து கொண்டிருக்கிறான்? யாருக்குமே தெரியாது. சுக்லத்தை உள்ள விட்டானே வயிற்றுல, அவனுக்கும் அது தெரியாது. சுக்லத்துக்கு சம்பந்தப்படுவதற்கு சுரோனியத்தை கொடுத்தாலே அவளுக்கும் தெரியாது. இது ரெண்டுத்தையுமே சமப்படுத்தி உருவத்தை ஏற்படுத்துறானே பிரம்மா, அவனுக்கு தெரியும், ஆனா அவன் சொல்ல மாட்டான் அப்படிங்கிறார். இட்டான் அறிந்திலன் ஏற்றவள் கண்டிலல் தட்டான் அறிந்தும் ஒருவர்க்கும் உரைத்திலன். தட்டான் நீங்க சொல்லப்படுவது கர்மா, கர்மா அதாவது விஸ்வகர்மா பிரம்மா. தட்டான் அறிந்தும் ஒருவர்க்கும் அறி குறைத்திலன் பட்டாங்கு சொல்லும் பரமனும் ஆங்குளன் கெட்டேன் இம்மாயையின் கீழ்மை எவ்வாறே. பெருமான் உள்ளிருந்தும் அவனை அறியாது இப்படி உலகத்துல உயிர்கள் மயங்கி இது தெரியாமலே பிறவியை எடுத்துக் கொண்டிருக்கிறதே, இந்த மாயையினுடைய மயக்கம்தான் உளவு விரிவு என்று சொல்லி அதை சொல்லுகின்றார். இன்னும் சொன்னார், ரொம்ப அழகான விஷயம். இன்னைக்கு நம்ம போற்றி பகரடியில் ஒரு கடைசியா கன்க்ளூஷன் பண்றது இந்த பாட்டு தான். அதாவது குழந்தை பெத்தோம் குழந்தை பெத்தோம் எல்லாம் சொல்லுகிறார்கள், குழந்தை இவர்களோட குழந்தைன்னு உரிமை கொண்டாடவே முடியாது அப்படின்னு. இது வந்து மனிதன் மட்டும்தான் இந்த கீழான காரியத்தில படுறான். வேற எந்த உயிரினமும் இது ஏன் புள்ளன்னு கொண்டாடுறதே கிடையாது. வளர்த்து விடுறதோட பெருமானுடைய காரியத்தை செஞ்சுட்டு உயிர்கள் எல்லாம் அதுக்கப்புறம் விரட்டி விட்டுரும். அடுத்து திரும்ப சாமிக்கு டியூட்டி பார்க்க போயிடும், திரும்ப இனச்சேர்க்கையில் ஈடுபடும், திரும்ப குழந்தை பிறக்கும், திரும்ப வளர்க்கும், அப்புறம் விரட்டி விடும், திரும்ப எல்லா விலங்குகளும் அப்படிதான். ஆனா மனுஷன் மட்டும் தான் என்ன பண்ணுவான், நான் பெத்த பிள்ளை, நான் பெத்த பிள்ளை, நான் செஞ்சேன், நான் வெத்து வளர்க்குறேன், நான் வளர்த்தேன், இப்படி படிக்க வச்சேன், அது இப்படி நான் இப்ப காப்பாற்றணும், எனக்கு சோறு போடணும் அப்படின்னு கடைசி வரைக்கும் கூடயே பிடிச்சி வச்சிருப்பான். அதை ஏன் வாழ விட மாட்டான், இவனும் வாழ மாட்டான். அப்போ அப்போ இதை நம்ம பாருங்களேன், பெற்றேங்கும் போதே யாரோ ஒருத்தர் கொடுத்தாருன்னு அர்த்தம். தமிழ் எப்படி இருக்கு பாருங்க, குழந்தை பெற்றவர், பெற்றோர்னா பெற்றோர்னா உண்டாக்குறாருன்னு அர்த்தமா? ஒருவர் கொடுக்க வாங்கிக்கிட்டாங்கன்னு தான் அர்த்தம். அப்படி இறைவன் கொடுக்க வாங்கி வளர்க்கக்கூடிய கடமைதான் உயிர்களுக்கு இருக்கே தவிர்த்து பெற்றோர்களுக்கு இவர்கள் தானே உண்டாக்கிய ஆற்றல் இல்லாதவர்கள். அதான் சொல்லுகிறார், குயிர்குஞ்சு முட்டையை காக்கை ஊட்டிவிட்டால் அயிர்ப்பின்றி காக்கை வளர்க்கின்றது போல ஏக்கில்லை போக்கில்லை ஏன ஏனென்பதில்லை மயக்கத்தால் யாக்கை வளர்க்கின்றவாறேன்னர்.
மாயையினால்தான் உயிர்கள் இப்படி தன்னுடைய குழந்தை நினைத்து கொண்டு வளர்த்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய தகப்பன் தாய் தந்தைன்னு நினைச்சு கொண்டு இவனும் வளர்றானே தவிர்த்து உள்ளபடியே குயில் எப்படி குயில் எப்படி காக்கா கூட்டுல முட்டை விடுதோ அதே மாதிரி இறைவன் தன்னுடைய பிள்ளைகளாகிய உயிர்களை இன்னொரு உயிருடைய கர்ப்பத்துக்குள்ள வச்சு தனக்கு தேவையானதை நடத்தி கொள்ளுகின்றான் என்று சொல்லுகின்றார். குயிர்குஞ்சு முட்டையை காக்கை கூட்டி கூக்கை காக்கை கூட்டிட்டால் அயிர்ப்பின்றி காக்கை வளர்க்கின்றவாது போல்னர். காக்கை எப்படி மகிழ்ச்சியோடு வளர்க்குதோ வேறுபாடு இல்லாம, அதே மாதிரி இறைவனுடைய பிள்ளைகளாகிய ஒவ்வொரு உயிரையும் உயிர்கள் தன்னுடைய பிள்ளையாவே நினைத்து வளர்க்குது அப்படின்னார். இந்த முறைமை தான் இப்ப நம்ம சொன்னோம். சுக்குலோன்னா சுரோனிதம்னா மனுஷனை பத்தி தானே பேசிக்கிட்டு இருந்தோம். ஆனா உலகத்துல எத்தனை உயிர்கள் இருக்க அது எல்லாத்தையும் சொல்லுகின்றார். முதற்கிழங்காய் முளையாய் அம்முளைப்பின் அதற்புதலாய் பலமாய் நின்று அளிக்கும் அதற்கதுவாய் இன்பமாவது போல அதற்கதுவாய் நிற்கும் ஆதிபிரானே. பெருமான் செடியா இருந்தாலும் கொடியா இருந்தாலும் விலங்குகளா இருந்தாலும் பூவா இருந்தாலும் கிழங்கா இருந்தாலும் மரமா இருந்தாலும் தாவரங்களா இருந்தாலும் எத்தனை தாவரமா இருந்தாலும் வேற எத்தனை விலங்குகளா இருந்தாலும் சரிதான், அது அதற்கு எப்படி இன்பம் அனுபவிக்கணுமோ அந்த இன்பத்திலே அந்த பிறவிக்குரிய கூறுகளை அமைத்து உயிர்களை உலகத்துல தழைக்க வைக்கிறான்னு சொல்லுகின்றார். முதற் கிழங்காய் முளையாய் அம்முளைப்பின் அதற் புதலாய் பலமாய் நின்றளிக்கும் அதற்கதுவாய் இன்பமாவது போல அதற்கதுவாய் நிற்கும் ஆதிப்பிரானே என்று சொல்லி பரத்திற்கரைந்து பதிந்தனர்காயம் உருத்தரித்து உடல் ஓங்கிட வேண்டின் திரைக்கடல் உப்பும் திரண்டது போல திரித்து பிறக்கும் திருவருளாலே என்று கடைசியா இந்த கர்ப்பக்கிரியையை நிறைவு பண்ணுகின்றார் திருமந்திரத்துல. திரித்து பிறக்கும் திருவருளாலே, உப்புல நம்ம ஏற்கனவே அப்பன் இந்த உப்பை போலன்னு சிவஞான முதல்ல படிச்சிருக்கிறோம். உருவமில்லாத உப்பு தண்ணியில கலந்து நிக்குது, ஆனா உரிய காலத்துல உருவம் பெற்று நிற்கும் என்பது போல உருவமில்லாத உயிர் தாய்க்குள்ள தகப்பன் வழியா புகுந்து உருவம் எடுத்து வெளியில வந்து நிற்கு திரைக்கடல் உப்பு திரண்டது போல திரித்து பிறக்கும் திரு அருளாலே என்று சொல்லுகின்றார். இதைத்தான் நம்ம இந்த போற்றி பகருடையில சுவாமி உமாபதி சிவம் இந்த பாட்டுல காட்டுறாரு பாருங்க. எல்லைப்படாது உதரத்து ஈண்டிய தீ, வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய தாயினுடைய கர்ப்பத்தை இருக்கக்கூடிய அந்த நெருப்பு அந்த கருவை அழிக்காத அளவுக்கு இப்ப கீழே சொன்ன கர்ப்பக்கிரியையில மூச்சு மூலமாக சூட்டையும் குளிர்ச்சியும் கொடுத்து காப்பாத்தார். அப்புறம் பல்வகையால் அங்கே கடந்த அனாதி உயிர் தம் பசியால், உயிர் வயிற்றுல இருக்க உயிர் தாயுடைய வயிற்றுக்குள்ள இருக்கக்கூடிய கிருமிகள் கீடம், அதான் அனாதி உயிர் பல காலத்தினால வயிற்றுக்குள்ள இருக்குது. இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பொதுவா ஆஹ் வயிற்றுல பார்த்தீங்கன்னா நீர்க்கட்டின்லாம் சொல்றாங்க பாத்தீங்க சில பெண்களுக்கு ஒரு பேர் நல்ல பேர் இருக்குது மறந்துட்டேன். அதெல்லாம் கூட கர்ப்பத்தை அழிச்சிடும்.
இன்ஃபெக்ஷன்ஸ்னால அது போயிடுது. வேற வயிற்றுல இருக்கக்கூடிய வே வேறு தொடர்புனாலே அது போயிடுது. ஐ மீன் இன்ஃபெக்ஷன்ஸ் தான் திரும்ப திரும்ப சொல்றேன். அப்படி பல்வகையால் அங்கே கிடந்த அனாதி உயிர், ஏற்கனவே இருக்கக்கூடிய உயிர்னு அர்த்தம். அவைகளாலே தம் பசியாலே அந்த கிருமிகள் இந்த கர்ப்பத்தை தின்று விடாத அளவுக்கு காப்பாத்துறாருன்னார். இதை மணிவாசக பெருமான் சொல்லுகின்றார். இதையும் ஆஹ் அஞ்சு திங்கள் முஞ்சுதல் பிடித்தும், ஆறு திங்கள் பேரர் பிழைத்தும், ஏழு திங்கள் தாழ்வு பிடித்தும், எட்டு திங்கள் கட்டம் பிடித்தும், ஒன்பது வருதரு துன்பம் பிழைத்தும், இப்படிலாம் தான் நம்ம வரணும் வெளியில தாயுடைய கர்ப்பத்திலிருந்து. தக்க தசமதி தாயுடன் அப்படின்னு பாடுகின்றார். அதை துக்க சாகரம் துயரடை பிடித்தும், அப்புறம் வளரணும். வளர்ந்து அப்புறம் எல்லாம் ஒரு படி கல்வி என்னும் மல்லலில் பிழைத்தும், செல்வம் என்னும் தொல்விடம் பிழைத்தும், சுற்றம் என்னும் தொல்விடம்னார் சுற்றத்தை. இதெல்லாம் பிழைச்சி ஒரு மனிதனா ஒருத்தன் பிறந்து வெளியில வளரணும். அப்புறம் வருவாங்க பெண். ஈர்க்கடை போகா இளமுலை மாந்திரதும் கூத்த நயன கொள்கையில் பிழைத்தும். அப்புறம் பலவிதமான இன்னும் மாயா சண்டமாறு மாயாவாதம் சண்டமாறுதும். அது உலகத்துல கடவுள் இல்லைங்கிறத நம்பிக்கை போங்க எத்தனை பேர் இருக்காங்க. நாத்திகன்ட்ட இருந்து மாறி வந்து மாயாவாதிகள்ட்ட தப்பிச்சு வந்து அப்புறம் கடவுள்னு ஒருத்தர் இருக்கான். அந்த கடவுள் யார் தெரியுமா? ஆச்சாரியன் தான். அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகிய பெருமைன்னு இதெல்லாம் காட்டுறார். இப்படித்தான் உயிர் மற்றொரு தெய்வம் கனவிலும் நினையாது இதெல்லாம் சொல்லுகிறார். இப்படி படிநிலையில தான் உயிர் வரும். அந்த படிநிலையை அங்க சொல்லப்படுகிறது. இங்கே கர்ப்பத்தையும் அங்க சொல்றாரு. அதே தான் இங்க பார்த்தோம். அப்படி எடுக்கும் என வெண்கும்பி காய கருங்குழியில் காத்திருந்து அந்த பல காலமாக வைத்துக்கொள்ள அந்த பத்து மாதமும் உள்ளே இருந்த அந்த உயிர் காமியத்துக்கு ஏய கை கால் முதலாய், அதோடைய கண்மை எப்படி இருக்கும் அதுக்கேற்ப கை கால்லாம் வந்து அனாமலி ஸ்கேன் ஒண்ணு பண்ணுவாங்க. ஆறு மாசத்துல ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறேன். அது அப்பதான் ஒழுங்கா கை கால்லாம் வளர்ந்துருக்கா, அந்த குழந்தை நல்லா வளர்ச்சி அடையுமா அப்படின்னு பார்க்கணும். இன்னைக்கு அந்த வசதியெல்லாம் வந்துருச்சு. அதை தெரிஞ்சுக்கிட்டே நீங்க அந்த குழந்தை வேணாம்னு முடிவு பண்ணிடலாம். ஏன்னா பிற்பாடு பிறந்து அது துன்பப்பட வேணாம் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அது வேற எல்லாம் பார்க்கணும். அஞ்சாவது மாசத்துல பார்க்கணும். அனாமலி ஸ்கேன் ஒன்று பார்க்கணும். முதல்ல வயிற்றுல குழந்தை போய் சரியா பதிஞ்சிருச்சா அப்படின்னு பார்க்கணும். டியூப்லயே இருக்கா, ஃபிலோப்பியன் டியூப்லயே கர்ப்பம் தங்கியிருக்கா, அது மூணு நாலு வாரத்துல பார்க்கணும். இல்லை கர்ப்பையில போய் பதிஞ்சிருச்சு அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதாக அது. அது மாதிரி நல்லா வளர்ச்சி இருக்கா, நஞ்சு கொடியெல்லாம் நல்லா அது அளவுல ஃபார்ம் ஆயிருக்கா அப்படிங்கிறதுக்கு ஒரு இருபது ஒரு இருபது வாரத்துல நினைக்கிறேன் நம்ம பார்க்கணும். அடுத்தது பத்து வாரத்துக்கு பதினஞ்சு வாரத்துல பார்க்கணும். அப்புறம் தான் அஞ்சாவது மாசத்துல அனாமலி ஸ்கேன் ஒன்று பார்க்கணும். அதாவது இந்த புரடி பகுதியில ஒரு திரவம் இருக்கும், அது அதிகமா இருக்கணும். அது அது இருந்தா தான் குழந்தை நல்ல வளர்ச்சி அடையும். அது இல்லைன்னா கை கால் ஊனமா பிறக்கலாம், இந்த மேல் அன்னம் பிளவோடு பிறக்கலாம். இப்படிலாம் இன்னைக்கு நவீன அறிவியல் சுவாமி கொடுத்துட்டார். அதை வச்சு தெரிஞ்சுக்க சொல்றார். தெரிஞ்சுக்கிட்டு ஒழுங்கா இனிமேலாவது பாருன்னார். அதையும் தெரிஞ்சுக்க மாட்டான் மக்கள். ஏன்னா கண்ணும் இருக்க என்ன பண்ண முடியும். அப்படி காயக்குழியில் காத்திருந்தும் காமியத்துக்கு ஏய கால் முதலாய் எவ்வுறுப்பும். இதை பத்தி கர்ப்பகிரையில தத்துவங்களுக்கு ஏற்ப எப்படி கை கால்லாம் முளைக்குதுங்கிறது சொல்லியிருக்கார். ஆனா அதெல்லாம் நான் சொல்லலை உங்களுக்கு. ஆசரவே செய்துன்னா குற்றமில்லாத நல்ல குழந்தையாக மூன்றரை கிலோவுக்கு பிறக்கிற மாதிரி அது ஆசரவே செய்து இருத்தி பின் யோக இருத்தி. அதுதான் ரொம்ப அழகான குழந்தை உண்டாகும் போது எப்படி தெரியுமா உண்டாகும்? தலை மேல் நோக்கி இருக்கிறது மாதிரி உண்டாயிருக்கும் நேரா, அதான் யோகருத்தினர். ஆனா பிரசவ காலம் நெருங்க நெருங்க அப்படியே தலை திரும்பி தாயினுடைய வயிற்று, இன்னைக்கு எல்லாம் சிசேரியன் ஆகி போச்சு, நேரடியாக நேரம் பார்த்துடுறான். நாளைக்கு தான் அஸ்த நட்சத்திரம் இருக்கு, அப்படி வந்தாக்க உலகத்தை இதுல பரணியில பிறந்தா தரணி ஆடலான்னு சொல்லியிருக்கிறாங்க, அதனால தரணி நாளைக்கு இருக்கு, நாளைக்கு வச்சுக்கலாமா பிரசவத்தை என்ன கேட்கறேன் இன்னைக்கு போய் டாக்டர்கிட்டலாம். இன்னைக்கு என்ன நம்ம கணக்கு பண்ணாலும் சாமி என்னைக்கு பண்றாரோ அதுதான் நடக்கும். அதனால விதியை மதியால் வெல்லலாம், வெல்லும் விதி இருந்தால் அப்படிங்கிறாங்க. அது மாதிரி நாம தீர்மானிக்கிறதும் நடக்க, சாமி தீர்மானது நடக்கும், யார் யாருக்கு என்னங்கிறது. அது மாதிரி அந்த குழந்தை அந்த காலத்துல டெர்மில் நார்மல் டெலிவரி ஆகணும்னா அந்த பத்து மாசம் போது தலை திரும்பி சரியாக அந்த யோனி பாதைக்கு வரணும். என்ன ஆச்சரியத்தை சொல்றா பாருங்க. ஒரு பொருள் யோனியினுடைய அளவு பாருங்க, ரொம்ப சின்னதுதான். ஏன்னா உள்ள போன சுக்குலத்துல போன உயிருடைய அளவு கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு. அது போன வழி பாருங்க, ரொம்ப சின்ன வழி. ஆனா திரும்ப வரும்பொழுது அந்த வழி எவ்வளவு பெருசு விரிவடையுது அதை சொல்லுகின்றார். ஆசரவே செய்து இருத்தி பின் யோகிருத்தி, மேலா இருக்க இருந்த கருவை திரும்ப தலை என்ன திரும்பலங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் கை வச்சு பார்த்தாலே தெரிஞ்சிடும். விஹெச்என்ஸ் எல்லாம் இருக்காங்க பாருங்க, கவர்மெண்ட் விஹெச்என்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கையை வச்சு பார்த்தாலே இது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான கண்டுபிடிக்கிற அளவுக்கு இந்த பொசிஷனை வச்சே கண்டுபிடிப்பாங்க. அப்படிலாம் இருக்கு. ஆசரவே நம்ம ஜனங்களும் சொல்லுவாங்க, கையை இடது கையை ஊனி எந்திரிச்சா பெண் பிள்ளை, வலது கையை ஊனி அடிச்சா ஆண் பிள்ளை, முகம் வாட்டமா இருந்த ஆண் பிள்ளை, முகம் பிரகாசமா ஒளி புரிஞ்சிருந்தனா பெண் பிள்ளை. இதெல்லாம் மக்கள் வழக்கத்தில் இருக்கக்கூடிய நம்பிக்கைகள் இதெல்லாம். அது மாதிரி ஆசரவை செய்து இருத்தி பின் யோக இருத்தி முன் புக்க வைய வழியே, ஐய வழினா சின்னதுன்னு அர்த்தம். முன்னாடி எப்படி இந்த கரு உள்ள போனதோ அந்த வழியே கொண்டு அணைகின்ற பொய்யாத வல்லபமே போற்றி. இப்படி எங்களை இந்த உலகத்துல பிறக்க வைக்கின்றாயே, கர்ப்பத்துல எங்களை தாங்க வைத்திருக்கிறாயே, இப்படி உள்ள போன கருவை போன வழி சின்னதா இருந்தாலும் வரும்பொழுதை விரிவாக்கி எங்களை வெளியில கொண்டு வருகின்றாயே, அந்த கருணைக்கு நான் போற்றி செய்து உன்னை வணங்குகின்றேன் பெருமானே என்று சொல்லி இந்த போற்றி பகருடைய வெண்பா நிறைவாகுது. உயிர்களை சுவாமி எப்படி பிறக்க வைக்கிறார், கர்ப்பத்துல என்ன நடக்குதுங்கிறத பேசுறார். அடுத்த போற்றி பகருடைய பார்த்தீங்கன்னா, கர்ப்பம் ஆகி குழந்தை பிறந்தது பிறகு மனசுல தாய்க்கு எப்படி பாசம் உண்டாகுது, அவளுக்கு எப்படி பால் உண்டாகுதுங்கிறத அடுத்ததுல பார்ப்போம் என்று சொல்லி நான் நிறைவு பண்ணுகின்றேன். இப்ப யாருக்கா சந்தேகம் இருக்கு, கருத்து இருக்குன்னா பேசலாம். திருச்சிற்றம்பலம்.